வணக்கம் நேர்களே, ஆதவனினுடைய மற்றும் ஒரு இன்றைய நாள் நமது பார்வையிலே சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் கூட இலங்கை அரசியலே பரபரப்பிற்கு பஞ்சமில்லாத ஒரு நாளிலே தான் உங்களை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். தற்பொழுது இந்த நிகழ்ச்சி ஒளிப்பதிவு செய்யப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்திலே ஜனாதிபதி செயலகத்திலே புதிய அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இலங்கை நேரப்படி இன்று காலை ஒன்பது முப்பது மணி அளவிலே இந்த புதிய அமைச்சர்கள் தங்களுடைய பொறுப்புகளை அல்லது புதிய அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்கின்ற நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பிலான செய்திகளை நீங்கள் ஆதவன் இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். W W dot Athavan news dot com என்கின்ற இணையதளத்திற்குள் பிரவேசித்து இது தொடர்பிலான காணொலி செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இந்த நிலையிலே நாங்கள் தற்பொழுது இன்றைய பத்திரிகைகளிலே முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற செய்தி தொடர்பிலே அவதானத்தை செலுத்தப் போகிறோம். ஆரம்பத்திலே வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால், சபாநாயகரின் தீர்மானம் அரசியல் அமைப்பிற்கு முரண், இரண்டு எதிர்க்கட்சி தலைவர்களை உருவாக்கியுள்ளது, சபையிலே சம்பந்தன் அறிக்கை என்கின்ற வகையிலான செய்தி இங்கு வெளியாகி இருக்கிறது. இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான இடத்தை பிடித்திருக்கிற செய்தியாக இந்த செய்தி காணப்படுகிறது. உறுதியான அரசாங்கம் ஒன்று நியமிக்கப்படாத நிலையிலே அவசரமாக இன்னும் ஒருவரை எதிர்க்கட்சி தலைவர் தலைவராக நியமிப்பதற்கான தேவை ஏற்பட்டது ஏன்? என்னை எதிர்க்கட்சி பதவியிலிருந்து நீக்காது இன்னொருவரை எதிர்க்கட்சி தலைவராக நியமித்தது இன்று பாராளுமன்றத்திலே இரண்டு எதிர்க்கட்சி தலைவர்களை உருவாக்கியுள்ளது. இதனால் சபாநாயகரின் தீர்மானம் அரசியலமைப்பினை மீறிய செயற்பாடாகும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் ரா சம்பந்தன் சபையிலே சுட்டிக்காட்டியிருக்கிறார். நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வுகள் நண்பகல் கூடியிருந்தது. இதன் போதுதான் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் இரா சம்பந்தன் இத்தொடர்பிலே பிரஸ்தாபித்திருக்கிறார். அதாவது அவசர அவசரமாக ஏன் முன்னாள் பிரதமரான மஹிந்த ராஜபக்ச எதிர்க்கட்சி தலைவராக நியமிக்கப்பட்டார், என்னை நீக்காமல் அவரை எப்படி நியமிக்க முடியும்? ஒரு உறுதியான அரசாங்கம் இதுவரையிலே அமைக்கப்படவில்லை. இந்த நிலையிலே அவசரமாக எதிர்க்கட்சி தலைவர் நியமனம் அவ அவசியம்தானா என்கின்ற ஒரு கேள்வியை நேற்றைய தினம் இரா சம்பந்தன் எழுப்பியிருந்தார். அதோடு சபாநாயகர் எதிர்க்கட்சி தலைவராக அறிவித்த உறுப்பினர் ஐக்கிய தேசிய கூட்டமைப்பின் பட்டியலிலே நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவர். எனினும் தற்பொழுது அவர் பொதுஜன பெரமுனவினுடைய உறுப்புரிமை பெற்றிருக்கிறார். ஆகவே அவருடைய நாடாளுமன்ற உறுப்புரிமை கூட கேள்விக்குறியாகியுள்ளது என்கின்ற ஒரு தகவலை அவர் நேற்றைய தினம் தெரிவித்திருந்தார். எனினும் இது தொடர்பிலே நேற்றைய தினம் சபையிலே கடுமையான வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றிருந்தது. இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பினுடைய பொதுச் செயலாளர் சபாநாயகருக்கு விசேடமான அறிக்கை அல்லது ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறார். அதாவது அந்த கடிதத்திலே மஹிந்த ராஜபக்ச தொடர்ச்சியாக ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பிலே அங்கம் வகிக்கிறார் என்கிற தகவலை அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். அதே போன்று அவர் தொடர்ச்சியாக srilanka சுதந்திர கட்சியினுடைய ஆலோசகர்களில் ஒருவராக செயற்பட்டு வருவதாகவும் அந்த கடிதத்திலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனினும் இந்த விடயத்தினை ஏற்றுக்கொள்வதற்கு ஐக்கிய தேசிய கட்சியோ அல்லது srilanka முஸ்லீம் காங்கிரஸோ தமிழ் முற்போக்கு கூட்டணியோ தமிழ் தேசிய கூட்டமைப்போ இதனை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. ஏனெனில் நாட்டிலே இடம்பெற்ற அரசியல் ஸ்திரமற்ற நிலையை தொடர்ந்து ஜனாதிபதியினாலே நாடாளுமன்றம் கலைக்கப்பட்ட ஒரு சில தினங்களிலேயே மஹிந்த ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பிலிருந்து விலகி பொதுஜன பெரமுனவிலே இணைந்து கொள்வதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தார்கள். அது தொடர்பிலான உத்தியோகபூர்வமான அறிவித்தல்கள் கூட மஹிந்த ராஜபக்சனுடைய உத்தியோகபூர்வமான ட்விட்டர் பக்கத்திலே வெளியிடப்பட்டிருந்தது என்பது மிக முக்கிய விடயமாக பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் இரண்டாவது செய்தி தொடர்பில் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், அமைச்சரவை பட்டியலை ஜனாதிபதிக்கு அனுப்பிய ரணில் இன்று காலை பதவியேற்பு என்கின்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த செய்தி நாங்கள் வாசித்துக் கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்திலே தற்பொழுது ஜனாதிபதி செயலகத்திலே அமைச்சர்கள் தங்களுடைய பதவிகளை பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அது சத்தியப்பிரமாணம் ஜனாதிபதி முன்னிலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இலங்கை நேரப்படி இன்று காலை ஒன்பது முப்பது மணி அளவிலே புதிய அமைச்சர்கள் நியம் தங்களுடைய சத்தியப்பிரமாணத்தை ஜனாதிபதி முன்னிலையிலே ஜனாதிபதி செயலகத்திலே செய்து கொண்டிருப்பதாக அங்கிருக்க எங்களுடைய அலுவலக செய்தியாளர் தெரிவித்தார். இது தொடர்பான செய்திகளை நீங்கள் ஆதவன் இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் மூலம் நீங்கள் தெரி தெரிந்து கொள்ள முடியும். ஐக்கிய தேசிய முன்னணி அரசாங்கத்தினுடைய அமைச்சரவை நியமனத்திலே தொடர்ந்தும் இழுபறி நிலை நீடித்துக் கொண்டிருக்கிற நிலையிலே தான் அமைச்சரவை தற்பொழுது பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் சில முக்கிய அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்து கொள்ள மாட்டார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையிலே தான் இல்லை, அவர்கள் இன்றைய தினமும் பதவி பிரமாணம் செய்து கொண்டிருப்பதாக அங்கிருக்கும் அலுவலக செய்தியாளர் தெரிவித்தார். தொடர்ச்சியாக ஆதவனோடு இணைந்திருப்பதன் மூலம் மேலே தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். தொடர்ச்சியாக மற்றொரு செய்தி தொடர்பில் நாங்கள் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், எதிர்க்கட்சி தலைவர் விவகாரத்தால் கடையில் எதிர்க்கட்சி தலைவர் விவகாரத்தால் சபையிலே கடும் சர்ச்சை என்கின்ற ஒரு செய்தி இங்கே வெளியாகி இருக்கிறது. பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் பதவி நியமனம் தொடர்பிலே சபையில் நேற்று கடும் சர்ச்சை எழுந்தது. எதிர்க்கட்சி தலைவர் விவகாரம் தொடர்பிலே சம்பந்தன் விசேட அறிக்கையினை வெளியிட்டதை அடுத்து அதற்கு ஆதரவாகவும் எதிராகவும் எதிர்க்கட்சி ஆளும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். குறிப்பாக சம்பந்தனுடைய கருத்திற்கு ஆதரவாக ஹக்கீம், அதே போன்று சபை முதல்வர் லக்ஷ்மண் கிரியல்ல ஆகியோர் சம்பந்தனினுடைய அந்த அறிக்கையை வரவேற்றிருந்தார்கள். நிச்சயமாக ஜனாதிபதி ஒரு அமைச்சரவையின் தலைவராக இருக்கிற சந்தர்ப்பத்திலே ஜனாதிபதி அமைச்சரவையிலே தலைவராக இருக்கின்ற பொழுது அவர் அங்கம் வகிக்கின்ற அல்லது அவர் தலைமை வகிக்கின்ற கட்சியும் ஆளும் கட்சியாகவே கருதப்படும். ஆகவே அதே கட்சியைச் சேர்ந்த ஒருவருக்கு ஒருவரையும் எதிர்கட்சி தலைவராக நியமிக்க முடியாது என்கின்ற வாதம் முன்வைக்கப்படுகின்ற அதே வேளை srilanka சுதந்திர கட்சியிலிருந்து விலகி பொதுஜன பெரமுனவிலே இணைந்திருக்கிற ஒருவருக்கு எதிர்கட்சி தலைவர் பதவி வழங்க முடியாது, ஏனெனிலே அவருடைய நாடாளுமன்ற உறுப்புரிமை கேள்விக்குறியாகி இருக்கிறது என்கின்ற வாதமும் நேற்றைய தினம் முன்வைக்கப்பட்டது என்பது மிக முக்கிய விடயமானது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தி தொடர்பில் நாங்கள் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், மஹிந்த அணி சபாநாயகர் காலில் விழுந்து மன்னிப்பு கோர வேண்டும், ஜேவிபி தெரிவி ஜேவிபி தெரிவிப்பு என்கிற வகையிலான செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. அரசியலமைப்பினை மீறி ஜனாதிபதி பாராளுமன்ற கலைத்து பாராளுமன்றத்தை கலைத்தமைக்கு எதிராக ஜனநாயகத்தை நிலைநாட்ட போராடிய சபா சபாநாயகருடைய கால்களிலே மஹிந்த அணியினர் விழுந்து மன்னிப்பு கோர வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை நேற்றைய தினம் மக்கள் விடுதலை முன்னணி வைத்து முன்வைத்திருக்கிறது. அதாவது நாட்டிலே ஜனநாயகத்திற்கு எதிராக ஜனாதிபதியும் மஹிந்த அணியினரும் செயற்பட்டதாக சிவில் அமைப்புகளாக இருக்கட்டும் சரி, ஐக்கிய தேசிய கட்சி, மக்கள் விடுதலை முன்னணி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு உள்ளிட்ட பல கட்சிகள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்தன. தொடர்ச்சியாக நாட்டிலே ஏற்பட்ட ஸ்திரமற்ற நிலைக்கு மஹிந்த தரப்பு தான் மிக முக்கிய காரணம் என்கின்ற ஒரு வாதம் முன்வைக்கப்பட்டது. அதே போன்று நாடாளுமன்றத்தில் ஏற்பட்ட அமைதியின்மைக்கும் மஹிந்த அணியே காரணம் என்பது தொடர்பிலான காணொலிகள் கூட வெளியாகி இருந்தது. நாடாளுமன்றத்திலே சபாநாயகருக்கு பாதுகாப்பாக வந்த பாதுகாப்பு அதிகாரிகள் மீது தாக்குதல், கதிரைகளால் தாக்குதல் மேற்கொண்டிருந்தார்கள். சபாநாயகரினுடைய ஆசனத்திற்கு அருகில் இருந்த புத்தகங்களை தூக்கி அவர்கள் மீது தாக்குதல் மேற்கொண்டிருந்தார்கள். அதே போன்று சர்வதேச அளவிலே இலங்கைக்கு மற்றொரு பெயரை தேடிக் கொடுத்த மிளகாய்த்தூள் தாக்குதலையும் அவர்கள் மேற்கொண்டிருந்தார்கள். இந்த மிளகாய்த்தூள் தாக்குதலானது இலங்கைக்கு சர்வதேச ரீதியிலே பல அவப்பெயர்களை சம்பாதித்து கொடுத்திருந்தது. ஏனெனிலே அந்த மிளகாய்த்தூள் தாக்குதலானது சர்வதேச ஊடகங்களிலே முதல் பக்கத்திலே மிக முக்கிய இடத்தை பிடித்திருந்த ஒரு செய்தியாக வெளியாகி இருந்த நிலையிலே தான் தற்பொழுது அந்த செயற்பாடுகள் தொடர்பிலே மஹிந்த அணியினர் சபாநாயகருடைய பாதங்களிலே விழுந்து மன்னிப்பு கோர வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தினை மக்கள் விடுதலை முன்னணி நேற்றைய தினம் முன்வைத்திருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தி தொடர்பில் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், மஹிந்த மஹிந்த சூக்காவா பொதுஜன பெரமுனவா சர சபையிலே கிரியல்ல சுசில் பிரேமஜயந்த வாதம் என்கின்ற செய்தி இங்கு வெளியாகி இருக்கிறது. நாங்கள் இதற்கு முன் பார்த்தது போல நேற்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவர், அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் ரா சம்பந்தன் தாம் தான் தொடர்ச்சியாக எதிர்க்கட்சி தலைவராக செயற்படுவதாக ஒரு அறிக்கை ஒன்றை, விசேட அறிக்கை ஒன்றை முன்வைத்து தன்னுடைய வாதங்களை முன்வைத்த நிலையிலே தான் அவருக்கு ஆதரவாக லக்ஷ்மண் கிரியல்லவும் அவருடைய கருத்திற்கு எதிராக சுசில் பிரேமஜெயந்தவும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். தொடர்ச்சியாக மஹிந்த srilanka சுதந்திர கட்சியிலே அங்கம் வகிப்பதாகவும் அவர்கள் இதுவரையிலே srilanka பொதுஜன பெரமுனவிலே இணைந்து கொள்ளவில்லை என்கிற தகவலை முன்வைத்திருந்தார்கள். இது தொடர்பில் நாங்கள் அவதானம் செலுத்துகிற பொழுது பசில் ராஜபக்ச நேற்றும் நேற்றைய தினம் தெரிவித்த நாங்கள் ஒரு கருத்து தொடர்பிலும் நாங்கள் அவதானம் செலுத்த வேண்டும். அதாவது மஹிந்த தலைமையிலான ஐம்பது பேர் இதுவரையிலே srilanka பொதுஜன பெரமுனவிலே இணைந்து கொள்ளவில்லை எனவும் அவர்கள் தாங்கள் உறுப்புரிமையை கோரி விண்ணத்தை விண்ணப்பத்தை மாத்திரமே பெற்றுக்கொண்டிருப்பதாகவும் தான் அவர் நேற்றைய தினம் தெரிவித்திருக்கிறார். எனினும் அவருடைய கருத்து தற்பொழுது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனெனிலே நாடாளுமன்றம் கலைக்கப்பட்ட தொடர்பிலான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டு இரண்டு அல்லது மூன்று தினங்களிலே பொதுஜன பெரமுனவிலே தாங்கள் உறுப்புரிமையை பெற்றுக்கொண்டதாக நாமல் ராஜபக்ச அதே போன்று மஹிந்த ராஜபக்ச ஆகியோர் தங்களுடைய உத்தியோகபூர்வ ட்விட்டர் பக்கத்திலே குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த நிலையிலே அவர்கள் தாங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என கூறுவது எந்த விதத்திலே நியாயமானது, அல்லது அவர்கள் அதிகார பேராசையிலே அதிகார ஆசையிலே இவ்வாறான கருத்துக்களை தெரிவிக்கிறார்களா என்கின்ற வாதங்களையும் நேற்றைய தினம் ட்விட்டர் அதே போன்று சமூக வலைத்தளங்களிலே பல சமூக ஆர்வலர்கள் பல அரசியல் ஆய்வாளர்கள் முன்வைத்து வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது இன்றைய தினம் நாங்கள் வீரகேசரி பத்திரிகையிலே பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்தியாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது பாராளுமன்றத்திலே இரு எதிர்க்கட்சி தலைவர்கள் என்கின்ற செய்தி இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையிலே மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. அரசாங்கம் ஒன்று அமைக்கப்படுவதற்கு முன்னர் எதிர்க்கட்சி தலைவரை நியமிப்பதில் அவசரம் காட்டப்பட்டது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ள தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் இரா சம்பந்தன் சபாநாயகர் அரசியலமைப்பிற்கு முரணாக செயற்பட்டுள்ளதாகவும் அவரின் நடக்க அவரின் நடவடிக்கையினால் தற்போது நாடாளுமன்றத்திலே இரண்டு எதிர்க்கட்சி தலைவர்கள் இருப்பதாகவே கருத வேண்டியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது தொடர்பிலான மேலதிக தகவல்களை நாங்கள் வீரகேசரி பத்திரிகையிலே அதிகளவிலே பார்த்திருந்தோம். ஆகவே மற்றொரு செய்தி தொடர்பிலே நாங்கள் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால் முன்னால் ஆகிவிட்ட மஹிந்த என்கின்ற ஒரு கருத்து இங்கே வெளியாகி இருக்கிறது தினக்குரல் பத்திரிகையிலே. அந்த செய்தி தொடர்பில் நாங்கள் அவதானத்தை செலுத்துவோமாக இருந்தால் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ச இந்த மாதத்திலே முன்னாள் பிரதமராகி தற்பொழுது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக மாறியுள்ளதாக ஐக்கிய தேசிய முன்னணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் srilanka முஸ்லிம் காங்கிரசின் தலைவருமான ரவுப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்திலே நேற்று புதன்கிழமை ஏற்பட்ட எதிர்க்கட்சி தலைவர் பதவி தொடர்பிலான வாதத்திலே கலந்து கொண்டு உரையாற்றிய போதுதான் அவர் இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பிலான காணொலிகள் கூட வெளியாகி இருக்கிறது. இந்த காணொலிகளை நாங்கள் ஆதவன் இணையதளத்திலே பதிவேற்றம் செய்திருக்கிறோம். அதாவது சபை அமர்வு ஆரம்பமாகி எதிர்க்கட்சி தலைவர் தொடர்பிலான வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற பொழுது சபாநாயகரிடம் கோரிக்கை ஒன்றை முன்வைத்த ரவுப் ஹக்கீம் தமக்கு தற்பொழுது ஒரு சந்தேகம் இருப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி தற்பொழுது முன்னாள் பிரதமராகிவிட்டார், தற்பொழுது அவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக ஆகிவிட்டாரா என்கின்ற ஒரு சந்தேகம் நிலவுவதாக அவர் நேற்றைய தினம் தன்னுடைய வாதத்தை முன்வைத்தார். ஏனெனிலே அனைவரும் கூறுவது, அதாவது தற்பொழுது ஆளும் தரப்பில் இருக்கிற அனைவரும் முன்வைக்கிற குற்றச்சாட்டு போல srilanka சுதந்திர கட்சியிலிருந்து விலகி முஸ்லிம் srilanka பொதுஜன பெரமுனவிலே உறுப்புரிமை பெற்றுக்கொண்டு ஒருவர் பெற்றுக்கொண்டிருக்கிறார் மஹிந்த ராஜபக்ச. ஆகவே srilanka பொதுஜன srilanka பொதுஜன பெரமுனவிலே இணைந்த மஹிந்த ராஜபக்சவினுடைய நாடாளுமன்ற உறுப்புரிமை கேள்விக்குறியாகியுள்ளது. ஆகவே அவரை எவ்வாறு நாங்கள் எதிர்க்கட்சியாக அழை எதிர் எதிர்க்கட்சி தலைவர் என அழைப்பது என்கின்ற ஒரு வாதம் முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையிலே மஹிந்த ராஜபக்ச நேற்று முன்தினம் தெரிவித்த கருத்தை இந்த இடத்திலே கூறுவது மிக பொருத்தமாக இருக்கும். மக்கள் விடுதலை முன்னணி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆகியவை தற்பொழுது தங்களுடைய பாத்திரத்தை விட்டு விலகி ஆளும் தரப்பிற்கு ஆதரவாக செயற்பட்டு வருகிறது. ஆகவே எனக்கு எதிர்க்கட்சி தலைவராக செயற்படுவதிலே எவ்வித சிக்கல்களும் இல்லை. அதேபோன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு, மக்கள் விடுதலை முன்னிய முன்னணி ஆகியவற்றிற்கு எவ்வாறு எதிர்க்கட்சியாக செயற்பட வேண்டும் என்பது தொடர்பிலே தாம் அறிவுறுத்தப் போவதாகவும் அல்லது சொல்லிக் கொடுக்க போவதாகவும் நாடாளுமன்றத்தை நாடாளுமன்ற வளாகத்தில் வைத்து ஊடகவியலாளர்களுக்கு நேற்று முன்தினம் கருத்து வெளியிடும் போது மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருந்தார் என்கின்ற கருத்து மிக முக்கிய விடயமாக பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தி தொடர்பில் நாங்கள் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், மீண்டும் மஹிந்த மைத்திரி ஆட்சி அமைப்போம், எதிர்க்கட்சி சூளுரை என்கின்ற வகையிலான செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன மற்றும் மஹிந்த ராஜபக்ச தலைமையிலே பாரிய கூட்டணி ஏற்படுத்தி சந்தர்ப்பம் கிடைக்கும் போது இந்த அரசாங்கத்தை தோல்வியடை செய்து ஆட்சி அதிகாரத்தை கை வெகு விரைவிலே கைப்பற்றுவோம் என்கின்ற ஒரு வாதத்தை நேற்றைய தினம் எதிர்க்கட்சி முன்வைத்திருக்கிறது. அவர்கள் முன்வைத்த மிக முக்கியமான ஒரு கருத்தாக பார்க்கிற பொழுது இந்த அரசாங்கத்தை எப்படியாவது வீழ்த்தோம் என்கின்ற கருத்தை தான் நேற்றைய தினம் கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே எதிர்க்கட்சி தலைவர் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக மஹிந்தானந்த அலுத்கமகே தான் இந்த கருத்தை முன்வைத்தார் என்கிறது மிக முக்கிய விடயமாக பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தி தொடர்பில் நாங்கள் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், சட்டம் ஒழுங்கை ஒருபோதும் மைத்திரிக்கு வழங்கும் ஐக்கிய தேசிய கட்சி திட்டவட்டம் என்கின்ற ஒரு தகவல் இங்கே வெளியாகி இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு அமைச்சு மற்றும் ஊடக அமைச்சை எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவிற்கு வழங்க மாட்டோம் என ஐக்கிய தேசிய கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அகில விராஜ் காரியவசம் தெரிவித்திருக்கிறார். நேற்றைய தினம் அலரி மாளிகையிலே இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே இடம்பெற்று ஊடகவியலாளர் சந்திப்பிலே கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதுதான் அவர் இந்த தகவலை வெளியிட்டார் என்பது மிக முக்கியமானது. எனினும் அவர் நேற்றைய தினம் இந்த கருத்தை முன்வைத்தார். தற்பொழுது அமைச்சரவை பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது யாருக்கு எந்த அமைச்சுகள் வழங்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பிலான தகவல்கள் இதுவரையிலே எங்களுக்கு சரியாக கிடைக்கவில்லை. தற்பொழுது நாங்கள் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்திலே இது தொடர்பான செய்திகள் ஆதவன் இணையதளத்திலே பதிவேற்றம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது ரணிலின் பதவி பறிபோகும் என்கிற ஒரு தகவல் இங்கே வெளியாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கிற பொழுது பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமைத்துவத்தையும் கட்சி உறுப்புரிமையையும் பறிப்பதற்கு கட்சிக்குள்ளே சூழ்ச்சிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்கொடி தெரிவித்திருக்கிறார். பத்தரமுலவில் உள்ள srilanka பொதுஜன பெரமுனனுடைய கட்சி அலுவலகத்திலே நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பிலே பங்கேற்று உரையாற்றிய போதுதான் அவர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக கட்சிக்குள்ளேயே சூழ்ச்சிகள் இடம்பெறுகிறது, அவருடைய அவரை தலைமை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என பலரும் முயற்சிக்கிறார்கள் என்கின்ற ஒரு கருத்தை அவர் நேற்றைய தினம் சந்திம வீரக்கொடி தெரிவித்திருக்கிறார். எனினும் தற்பொழுது அரசியல் ஆய்வாளர்களினாலே முன்வைக்கப்பட்டிருக்கிற ஒரு கருத்து தொடர்பிலும் நாங்கள் அவதானம் செலுத்த வேண்டும். சந்திம வீரக்கொடி தெரிவித்த கருத்தில் கருத்தை தொடர்ந்துதான் இந்த கருத்தை நாங்கள் இந்த இடத்திலே கூறுவது மிக பொருத்தமாக இருக்கும் என நினைக்கின்றோம். அதாவது மஹிந்தவும் ரணிலும் இணைந்து சஜித் பிரேமதாசவையும் அதே போன்று ரணில் விக்ரமசிங்கவையும் மீண்டும் இணைத்து விட்டார்கள். இருவருக்குள்ளும் முரண்பாடுகள் காணப்பட்ட நிலையிலே ரணில் விக்ரமசிங்க பிரதமர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதனை தொடர்ந்து இருவரும் ஒற்றுமையாக செயற்பட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆகவே இருவரையும் சேர்த்த பெருமை ரன் மைத்திரியையும் மஹிந்தவையை சாரும் என்கின்ற ஒரு கருத்தை அரசியல் விமர்சகர்கள் கடந்த சில தினங்களாக முன்வைத்து வருகிறார்கள் என்பது மிக முக்கிய விடயமாக காணப்படுகிற நிலையிலே தான் சந்திம வீரக்கொடி இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதாவது ரணிலை தலைமை பதவியிலிருந்து நீக்குவதற்குரிய நடவடிக்கைகளை கட்சிக்குள்ளேயே சிலர் மேற்கொண்டு வருவதாகத்தான் அவர் நேற்றைய தினம் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக மற்றொரு செய்தி தொடர்பில் நாங்கள் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், பொன்சேகாவிற்கு அமைச்சு பதவி வழங்கின் ஜனாதிபதி திட்டவட்டம் என்கின்ற ஒரு கருத்தை நேற்றைய தினம் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் இராணுவ தளபதியுமான சரத் பொன்சேகாவிற்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அமைச்சு பதவியினை வழங்கப் போவதில்லை என ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார். srilanka சுதந்திர கட்சியினுடைய விசேட கூட்டம் ஒன்று கட்சித் தலைவரான ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தலைமையில் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை இரவு இடம்பெற்றது. இதன் போதுதான் ஜனாதிபதி இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். எனினும் ஜனாதிபதியினுடைய இந்த கருத்திற்கு சரத் பொன்சேகா கடுமையான வா எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார். என்னை அமைச்சராக நியமிக்க மாட்டேன் என சொல்வதற்கு நீங்கள் யார் என்கின்ற ஒரு கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார். இதே போன்று நாட்டிலே அரசியல் இஸ்தம் என்ற நிலை கடந்த ஐம்பத்தி இரண்டு நாட்களாக காணப்பட்ட நிலையிலே ஜனாதிபதியினுடைய செயற்பாடுகளை நேரடியாக விமர்சித்த ஒருவர் தான் இந்த சரத் பொன்சேகா. அவருடைய இந்த விமர்சனம் காரணமாக கூட ஜனாதிபதி அவருக்கு அமைச்சு பதவி வழங்க மாட்டேன் என்கின்ற ஒரு கருத்தை முன்வைத்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக ஜனாதிபதிக்கு பைத்தியம் பிடித்து விட்டது, ஜனாதிபதியை மனநல பரிசோதனைக்கு உட்படுத்த வேண்டும், பைத்தியகார ஜனாதிபதி என்கின்ற பலவாறான கருத்துக்களை தொடர்ச்சியாக சரத் பொன்சேகா கூறி வந்தார். இந்த நிலையிலே சரத் பொன்சேகாவின் கருத்தளவிலே ஜனாதிபதி கடும் அதிருப்தியிலே இருந்ததாகவும் தற்பொழுது அவருக்கு அமைச்சு பதவி வழங்குமாறு ஐக்கிய தேசிய கட்சி ஜனாதிபதிக்கு அமைச்சரவை பட்டியலை வழங்க கையளித்திருக்கிற நிலையிலே தான் தற்பொழுது அந்த அதிருப்தியை அமைச்சு பதவி வழங்க மாட்டேன் என்கின்ற வகையிலே ஜனாதிபதி தெரிவித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. எனினும் அவருக்கு இன்றைய தினம் அமைச்சு பதவி வழங்கப்பட்டுள்ளதா வழங்கப்படவில்லை என்பது தொடர்பான சரியான தகவல்கள் நமக்கு இதுவரையிலே கிடைக்கவில்லை. ஆகவே சரத் பொன்சேகாவிற்கு அமைச்சு பதவி வழங்கப்பட்டுள்ளதா இல்லை இல்லையா என்பது தொடர்பிலான தகவல்களை ஆதவன் இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இது இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகை சுமந்து வந்திருக்கிற மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றன. தொடர்ச்சியாக வடபுலத்திலிருந்து வெளியாக இருக்கிற செய்திகளை பார்க்கிற பொழுது மஹிந்தவிற்கான பதவி பெரும்பான் பெரும்பான்மைவாதமே, எதிர்க்கட்சி தலைவர் தொடர்பில் சபாநாயகர் சம்பந்தன் சாட்டை என்கின்ற வகையிலான செய்தி இங்கு வெளியாக இருக்கிறது. இது தொடர்பிலே நாங்கள் அதிக அளவிலே கவனம் செலுத்திவிட்டோம் ஏனைய பத்திரிகையிலே. ஆகவே தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தி தொடர்பில் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், நிறைவேற்ற அதிகார மக்களுக்காகவும் தேசத்தின் நலனுக்காகவும் நிறைவேற்ற அதிகாரத்தினை தொடர்ந்து பயன்படுத்துவேன். இந்தியாவின் இந்துஸ்தான் டைம்ஸிற்கு டைம்ஸிற்கு ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன விசேட செவ்வி என்கின்ற வகையிலான செய்தி இங்கே வெளியாகியிருக்கிறது. தற்பொழுது கூட ஜனாதிபதி நிறைவேற்று அதிகாரத்தை பயன்படுத்தியமை தொடர்பிலே பலரும் கடும் எதிர்ப்பை வெளியிட்டு வருகிறார்கள். நாடாளுமன்றத்திலே கூட மக்கள் விடுதலை முன்னணியாக இருக்கட்டும், ஐக்கிய தேசிய கட்சியாக இருக்கட்டும், தமிழ் முற்போக்கு கூட்டணியாக இருக்கட்டும், அனைவருமே ஜனாதிபதி நிறைவேற்று அதிகாரத்தை பயன்படுத்திய தொடர்பிலே கடும் விமர்சனங்களை வெளியிட்டு வருகிற நிலையிலே தான் தற்பொழுது கூட மக்களின் நலனுக்காகவும் தேசத்தின் நலனுக்காகவும் தாம் நிறைவேற்று அதிகாரத்தினை தொடர்ந்து பயன்படுத்தப் போவதாக இந்திய ஊடகத்திற்கு வழங்கியுள்ள விசேட செவியில் அவர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு காலை கதிர், அதாவது வடக்கிலிருந்து வெளியாகி இருக்கிற காலை கதிர் பத்திரிகை தொடர்பில் அவதானத்தை செலுத்துவோமாக இருந்தால், அரசியலமைப்பிற்கு முரணாக மஹிந்த எதிர்க்கட்சி தலைவராக நியமனம், காட்டத்துடன் சாடுகிறார் சம்பந்தன், சபாநாயகரின் முடிவு குறித்த அதிருப்தி என்கின்ற வகையிலான செய்தி இங்கே வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பிலே நாங்கள் ஏற்கனவே அதிகளவிலான அதிகளவிலே அவதானம் செலுத்திவிட்டோம். ஆகவே தொடர்ச்சியாக நாங்கள் லங்காதீப பத்திரிகையுடைய பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது, இன்றைய தினம் இருபத்தி எட்டு புதிய அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்ய போகிறார் செய்ய உள்ளார்கள் என்கின்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த செய்தியை நாங்கள் வாசித்துக் கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் அவர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் தொடர்ச்சியாக ஆதவனோடு இணைந்திருந்த தவிரான மேலே தகவலை பெற்றுக் கொள்ளுங்கள். அதே போன்று நாங்கள் டெய்லி மிரர் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால், டெய்லி மிரர் பத்திரிகையிலும் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாகவும் ஜனாதிபதி முன்னிலையிலே இருபத்தி எட்டு நாடாளுமன்ற இருபத்தி இருபத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களாக பதவி பிரமாணம் செய்ய உள்ளதாக இந்த தகவல்கள் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது என்கின்ற தகவல் நேற்று இன்றைய தினம் டெய்லி மிரர் பத்திரிகையிலே மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. எனினும் தற்பொழுது நாங்கள் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்திலே அவர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அதனோடு இணைந்திருந்து அதற்கான மேலே தகவல்களை பெற்றுக் கொள்ளுங்கள். தற்பொழுது நாங்கள் மலையக செய்தி தொடர்பில் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விடயம் ஆட்சிக்கு வரும் அரசாங்கங்கள் மாற்றாந்தாய் பரம் மனப்பான்மையுடனே செயற்படுகின்றன, நம்பிக்கை போய்விட்டது என்கிறார் பேராசிரியர் சந்திரசேகரன் என்கின்ற தகவல் என்கின்ற செய்தி இங்கே வெளியாகி இருக்கிறது. பெருந்தோட்ட தொழிலாளர்கள் சம்பள விடயத்திலே ஆட்சிக்கு வரும் அரசாங்கங்கள் மாற்றாந்தாய் மனப்பான்மையுடனே பெரும் செயற்படுகின்றன. எந்த ஒரு அரசாங்கமும் தொழிலாளர்களின் சம்பள விடயத்திலே தலையிட்டு நியாயமான சம்பள உயர்வை பெற்றுக் கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை இல்லாமல் போயுள்ளதாக பேராசிரியர் சந்திர சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார் என்கின்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை முன்னிறுத்தி முன்னிறுத்தி பல ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையிலே தான் அவர் இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். தொடர்ச்சியாக நாங்கள் உலக செய்தி தொடர்பில் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், பெல்ஜியத்தில் அரசு கழித்து வந்த ஆதரவை கூட்டணி கட்சி விலகி கொண்டதை அடுத்து பிரதமர் சார்ல்ஸ் மைக்கேல் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார் என்ற தகவல் இங்கே வெளியாகிறது. அதாவது பெல்ஜிய பிரதமர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். கூட்டணி அரசாங்க கூட்டணியானது தங்களுடைய ஜனா அதாவது அரசாங்கத்திற்கு வழங்கி வந்த ஆதரவினை விலகி கொண்டதை அடுத்தேதான் அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருப்பதாக இந்த செய்தியிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்திய செய்தி தொடர்பில் நாங்கள் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், நான் மௌன மன்மோகன் சிங் இல்லை, பிரதமராக நான் வாய் திறந்துள்ளேன் என்கின்ற ஒரு கருத்தை மன்மோகன் சிங் தெரிவித்துள்ளது தெரிவித்திருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலதிகமாக மற்றொரு செய்தியை நாங்கள் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், ஊடகங்களிடம் பேச அஞ்சிய பிரதமராக நான் இருந்ததில்லை என்றும் தன்னை வாய் திறக்காத பிரதமர் என்று நினைப்பவர்களுக்கு சேஞ்சிங் இந்தியா புத்தகம் பதிலாக இருக்கும் எனும் என இந்திய முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் தெரிவித்திருக்கிறார். கடந்த ஏப்ரலிலே மன்மோகன் சிங் அளித்த பேட்டியின் போது காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசில் நான் பிரதமராக இருக்கும்போது பல்வேறு விடயங்களிலே முன்கூட்டியே கருத்து கூறாமல் இருந்ததற்காக என்னை மௌன மன்மோகன் சிங் என்ற பாஜகவினர் அழைத்தார்கள். இதனோடு பெயரோடு தான் நான் ஆட்சி முழுவதும் வாழ்ந்தேன் என மன் மன்மோகன் சிங் கவலை தெரிவித்திருப்பதாக இந்த செய்தியிலே மேலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்பிலே நாங்கள் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், நிறைவேற்று அதிகாரத்தை ஒழிப்பதற்கான வலியுறுத்தல் என்ற பிரதான தலைப்பிலே தான் இந்த செய்தி வெளியாக இருக்கிறது. நிறைவேற்று ஜனாதிபதி முறைமையினை ஒழிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து தற்பொழுது வலியுறுத்தப்பட்டு வருகிறது. நாடாளுமன்றத்திலே நேற்று முன்தினம் நிறைவேற்று நிறைவேற்று ஜனாதிபதி முறையை நீக்கு நீக்கும் சபை ஒத்திவைப்பு வழி பிரேரணையினை ஜேவிபியினர் முன்வைத்து இருந்தார்கள். இந்த விடயம் தொடர்பிலே தொடர்ச்சியாக வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று வருகிறது என்கின்ற ஒரு செய்திதான் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான ஆசிரியர் தலையங்கமாக இடம் பிடித்திருக்கிறது. நாங்கள் தொடர்ச்சியாக தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான ஆசிரியர் தலையங்கத்தை எடுத்துக்கொண்டால், சிறந்த பராமரிப்பு விசேட சட்டம் அவசியம் என்கின்ற தலைப்பிலே தினக்குரல் பத்திரிகையுடைய ஆசிரியர் தலையங்கம் வெளியாகி இருக்கிறது. உலகளாவிய ரீதியிலே சுமார் மூன்று கோடி குழந்தைகள் மரணத்தின் பிடியில் சிக்கியிருப்பதாக உலக சுகாதார அமையம் யுனிசெஃப் உள்ளடங்கிய சர்வதேச ரீதியிலான ஆய்வு கூட்டணி ஒன்று வெளியிட்டிருக்கும் அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழந்தைகள் பத்து மாதம் ஆகாமல் முன்கூட்டியே பிறந்தவைகளாகவே பிறந்தவைகளாகவோ அல்லது பருமனில் மிக சிறியவையாகவோ அல்லது நோயுடன் பிறந்த பிறந்திருப்பதாக இந்த அறிக்கையிலே சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதாகத்தான் தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய கேலிச்சித்திரம் தொடர்பில் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், ஜனாதிபதி அமைச்சரவை நியமனம் என்கின்ற ஒரு பொதியோடு ரணில் விக்ரமசிங்கவிடம் அதை கையளிப்பதற்கு செல்கிறார். எனினும் அவருடைய கைகளிலே வாள் இருக்கிறது. ஜனாதிபதி கடந்த வா கடந்த வாரங்களிலே அல்லது கடந்த காலங்களிலே சொன்ன மிக முக்கியமான விடயம், தம்மிடம் ஒரு வாள் இருப்பதாகவும் அந்த வாளை தாம் எந்த சந்தர்ப்பத்திலும் சுழற்றுவதற்கு தயாராக இருப்பதாகவும் தெரிவித்த நிலையிலே தான் அதிரடியாக பிரதமர் புதிய பிரதமர் நியமிக்கப்பட்டார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதாக வர்த்தமான அறிவித்தலை வெளியிட்டார். இந்த நிலையில் தான் தற்பொழுது மற்றொரு வாளோடு அமைச்சரவை நியமனம் என்கின்ற பெயர் பட்டியலை பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவிடம் கையளிப்ப கையளிக்க செல்வதாகவும் அதனை பெற்றுக்கொள்வதற்கு ரணில் விக்ரமசிங்கே பயந்து அல்லது அச்சத்துடன் காணப்படுவது போன்கின்ற ஒரு கேலி சித்திரம் இன்றைய தினம் வெளியாகி இருக்கிறது. அதே போன்று இன்றைய தினம் நாங்கள் எடுத்துக்கொண்டால், இன்றைய தினம் இலங்கையிலே மிக முக்கியமான விடயங்கள் இடம்பெறப் போகிறது.
என தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஏனெனிலே தற்பொழுது அமைச்சரவை பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து அமைச்சரவை ஜனாதிபதியினாலே அமைச்சரவை இணை வழங்காத நாடாளுமன்ற ஐக்கிய தேசிய கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவோடு முரண்படலாம் அல்லது அவர்கள் ரணில் விக்ரமசிங்கவிற்கு வழங்கிய ஆதரவினை மீள பெற்றுக்கொள்ளலாம் என்கிற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக நீங்கள் ஆதவனோடு இணைந்திருப்பதன் மூலம் அது தொடர்பிலான செய்திகளை பெற்றுக்கொள்ள முடியும். W W dot Athavan news dot com என்கின்ற இணையதளத்திற்கு பிரவேசிப்பதன் மூலம் இதற்கான தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். தொடர்ச்சியாக மற்றொரு இன்றைய நாடுகள் நமது பார்வையை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் பேணி. வணக்கம் நேர்களே.